எழுத்தாளர் எமது குடும்ப நண்பர் இரா நாறும்பூநாதன் அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி இரங்கற்பா. எங்கு சென்றீர், எங்கு சென்றீர் என் நண்பரே, எங்கு சென்றீர்? எங்களை விட்டு எங்கு சென்றீர்? இவ்வுலக விட்டு இறைவனிடம் சென்றீரோ, இறைவனிடம் சென்றீரோ? மறக்க முடியுமா, மறக்க முடியுமா? எண்ணி பார்க்கிறோம், எண்ணி பார்க்கிறோம், உம்மோடு இருந்த நாட்களை, உம்மோடு பழகிய நாட்களை. எங்கே உந்தன் குரல், எங்கே உந்தன் குரல், எங்கே உங்களது புன்முறுவல், எங்கே உங்களது புன்சிரிப்பு? என்று காண்போம், இனி என்று காண்போம். உழைக்கும் வர்க்கமாம் தொழிலாளர் மக்களின், ஏழை மக்களின் துறை துடைக்க உழைத்திட்ட எழுத்தாளராக, செயல் வீரராக இருந்திட்ட அந்த நாட்களை நினைவு கூறுகிறோம், நினைவு கூறுகிறோம். நீங்கா நினைவுடன் மனக்கண் முன் நிற்கிறதே, மனக்கண் முன் நிற்கிறது. நேற்று மறைந்திட்ட நீங்கள் இன்று இறைவனிடம் சென்றீரோ, இறைவனாகி விட்டீரோ, இறைவனாகி விட்டீரோ? வழிகாட்டுங்கள், வழிகாட்டுங்கள், விண்ணிலிருந்து வழிகாட்டுங்கள், விண்ணிலிருந்து வழிகாட்டுங்கள். வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள், வானிலிருந்து வாழ்த்துங்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவன் வானுரையின் தெய்வத்துள் வாழ்க்கப்படும் என்ற வள்ளுவர்க்கு இணங்க, வள்ளுவர் பொய்யாமொழிக்கு இணங்க வாழ்ந்து காட்டி இன்று தெய்வமாய் இருந்துட்டீர். தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற சொல்லுக்கு இணங்க உமது புகழ் tamil எழுத்து tamil நூல்கள் உள்ளவரையும் இருக்கும். வாழ்க உமது புகழ். வணக்கம்.